First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்தது, நான் எதிர்பார்த்தது மட்டுமல்லாமல் இந்த இந்தியாவில் பெரும்பாலான விவரம் தெரிந்த மக்கள் எதிர்பார்த்தது என்னன்னா, EVM electronic voting மெஷினை தூக்கிட்டு பழையபடி பேலட் பேப்பரில், அதாவது வாக்குச்சீட்டு முறையில் வாக்குப்பதிவு பண்ணணும் அப்படின்றது தான். ஏன்னா காரணம், இப்போ அமெரிக்கா எலெக்ஷன் நடந்துச்சு, அங்கே கூட வாக்குச்சீட்டு இருந்தது, சில இடங்களில் மிஷின் இருந்துச்சு. ஆனால் பெருவாரியாக வாக்குச்சீட்டில் தான் நடக்குது. பல்வேறு வளர்ந்த நாடுகளில், ரஷ்யா போன்ற நாடுகள்லேயும் சரி, வாக்குச்சீட்டு முறையில் தான். ஏன் அவர்களால் முடியாதா லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணணுன்னு? வாக்குச்சீட்டு முறையில் தான் தேர்தல் நடக்குது. எனவே இந்தியாவில் தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடுகள்லாம் நடக்குது. எனவே வாக்குச்சீட்டு முறையில் மீண்டும் தேர்தலை நடத்த வேண்டும் என்று பெரும்பாலான மக்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் கோரிக்கை எழுப்பிட்டு இருந்தாங்க. இதில் தான் சூடு வைக்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அதிர்ச்சியான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம், யார் இந்த வழக்கை தொடுத்தது, எதுக்காக இந்த வழக்கை தூக்கி எறிஞ்சிட்டாங்க நீதிமன்றம், இதை தூக்கிட்டு ஓடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். பொதுவாகவே இந்திய ஜனநாயகத்தில், அதை நீதிமன்ற விவகாரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வழக்கு, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து PIL அப்படின்வாங்க, அதாவது பொதுநல வழக்கு. இந்த வழக்கை தொடுப்பது உச்சநீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய ஆட்களாக இருக்கணும், நோன் பர்சனாக இருக்கணும், இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கணும், இல்லை மூத்த வழக்கறிஞர்களாக இருக்கணும். இவர்கள் தான் வந்து போய் PIL போட முடியும். ஸோ அந்த வகையில் இதையும் சரியான நபர்கள் போட்டால் மட்டும்தான், சரியான தரவுகளோடு சரியான டாக்குமெண்ட்டோட போய் அந்த PIL பெட்டிஷனை போட்டால் மட்டும்தான் அது விசாரணையில் விவாதங்களின் போதும் வாதாடும் போதும் பல ஆதார ஆவணங்களை எடுத்து வைக்கணும், பல மேற்கோள்களை காட்டி வச்சா மட்டும்தான் அந்த வழக்கு ஜெயிக்கும் அப்படின்னு கடந்த காலத்துலேயும் சரி எப்போவுமே நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் சில நேரத்தில் சில பேர் வந்து சம்மந்தம் இல்லாமல் போய் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லி ஒன்றை போட்டு அந்த வழக்கையே வந்து காலி பண்ணி விட்டுருவாங்க. இனிமேல் யாரும் அந்த அந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்துக்கு போக முடியாமல் பண்ணி விட்றாங்க. அப்படி தான் வந்து என்னென்னா, வாக்குச்சீட்டு முறையை ஒழிக்க, அதை வாக்கு இயந்திரத்தை மீண்டும் தூக்கிட்டு வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும். தேர்தலில் ஊழல் வந்து தலை விரித்து ஆடுது. ஏன்னா சரக்கு எல்லா இடத்துலையும் சப்ளை பண்ணுறான், பணம் கொடுத்து வாக்குகள் வாங்குறான். எனவே வந்து இதை பூராத்தை நீதிமன்றம் விசாரித்து இதுக்குரிய தீர்வை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பால் அப்படின்ற ஒரு நபர், இவாஞ்சலிஸ்ட், இவர் வந்து எப்படின்னா நம்ம அந்த தினகரன் பால் தினகரன் இந்த மாதிரி குரூப் மாதிரியான ஒரு நபர், பால் அப்படிங்கிற நபர். இந்த நபர் வந்து அதாவது தனியார் தொண்டு நிறுவனம் வச்சுருக்காருன்னு வச்சுக்கலாம். இது வந்து சர்வதேச அளவில் வச்சுருக்காரு. பல்வேறு நாட்டு அதிபர்கள்ட்ட போய் பேசுகிறது, அவர்களை கூப்பிட்டு மீட்டிங் போடுறது வைக்கிறது, ஏன் மோடியை கூட கூப்பிட்டு மீட்டிங் போட்டு வச்சுருக்காப்புல கடந்த காலத்தில் இந்த பால் என்கிற நபர். இந்த நபர் தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வாக்குச்சீட்டு முறையை திருப்பி கொண்டு வரணும், வாக்கு இயந்திரத்தை தூக்கணும், அதில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக தொடர்ந்து புகார்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பொதுநல வழக்கை தொடர்றாரு. இது நீதிபதிகள் வந்து பிரசன்னா வரலை அப்படின்ற ஒரு நீதிபதியும், அதே மாதிரி விக்ரம் என்கிற ஒரு நீதிபதி, நீதியரசர்கள் 2 பேர் அடங்கிய பெஞ்சில் விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்தால் என்னென்னா, நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தர் வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அந்த நபர் வந்து வாக்கு இயந்திரங்களில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்கிறது இல்லை. அதே நபர் தோத்துட்டாரு அப்படின்னா வாக்கு இயந்திரத்தில் கோளாறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நபர் மீண்டும் அடுத்த தேர்தலில் ஜெயிச்சிட்டாருன்னு இதை பற்றி வாயே திறக்கிறது இல்லை, இப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பால் என்கிறவர் ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காரு. 2018 சந்திரபாபு நாயுடு வந்து இந்த மாதிரி அவர்கள் மாநிலத்தில் நடந்த தேர்தலில் தேர்தல் முறைகேடு நடந்திருக்கு, EVMல முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னார். அது நீதிமன்றம் குறிப்பிட்டு காட்டுது. அதே நேரத்தில் இப்போ வந்து அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் EVMல கோளாறு நடக்கலை, நடந்துச்சா நடக்கலையான்ற பற்றி அவர் வாயே திறக்கலை. இப்படி தான் வந்து நீங்கள் யாரெல்லாம் மேற்கோள் காட்டுறீங்களோ அவர்கள்லாம் இப்படி தான் மாறி மாறி பேசுகிறாங்க. அவங்க ஜெயிச்சா, அதாவது சுருக்கமாக சொன்னால் வடிவேல் காமெடி மாதிரி உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போன முறை சந்திரபாபு நாயுடு சொன்னார் இந்த மாதிரி, இந்த முறை ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறாரு இந்த மாதிரி வாக்கு இயந்திரத்தில் டாம்பர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஊழல் நடக்குதுன்னு எங்கே சொன்னீங்க அப்படின்னோடனே இவர் வந்து பல வாதங்களை எடுத்து வைக்கிறார். டாக்டர் பால்ன்றவர் எங்கள் ஏகப்பட்ட பேர் ஓட்டுக்கு லஞ்சம் கொடுத்தாங்க பண்ணுறாங்க, அப்படி யாருங்க சொன்னான்னு நீதிமன்றம் கேட்குது, நீதிபதி கேட்குறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா நீதிமன்றத்தையும் நீதிமன்ற தீர்ப்புகளையும் நான் விமர்சிக்க முடியாது. அந்த நீதிமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுமோ புரிஞ்சுங்க. ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிபதிகள் ஒரு நக்கல் துணியில் அதிகாரிகள் முதற்கொண்டு பல்வேறு நபர்களுக்கு லஞ்சம் கொடுத்து பல்வேறு மாற்றங்களை தேர்தலில் செய்கிறாங்க அப்படின்னோடனே நீதியரசர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் யாருமே வந்து காசு கொடுக்கல, எங்கிட்டலாம் ஒன்றும் ட்ரை பண்ணலையே அப்படின்றாங்க. ஸோ இப்படி அசால்ட்டாக இந்த வழக்கு போயிட்டுருக்கு. இதற்கான ஆதார ஆவணங்களை சரியாக டாக்டர் பால் எடுத்து வச்சாரான்னு தெரில. இருந்தாலும் இப்போ இவருடைய வாதங்களை கேட்டு நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இது பற்றி அரசியல் கட்சிகளே எந்த கவலையும் படல, நீங்கள் ஏங்க ஊடால வந்துக்கிட்டு இது மாதிரி பண்ணுறீங்க? தேர்தல், இந்திய தேர்தல்லாம் அந்த மாதிரிலாம் ஊழலே நடக்கலைங்க, இந்த மாதிரி டேம்பர் பண்ணதுக்கான ஆதார ஆவணங்களே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது எந்த முகாந்திரம் இல்லைன்னு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த தீர்ப்பு தான் ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ என்ன இதில் என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்த வாதத்தை எடுத்து வைத்தவர்கள், இந்த வழக்கை தொடுத்தவர் என்ன தொடுத்துருக்கணும் அப்படின்னா, இப்போ இங்கே உள்ள சங்கிலாம் சொல்லுவான், இப்போ தமிழ்நாட்டில் 40 இடங்களில் திமுக ஜெயிச்சது, அப்போ மட்டும் இனிச்சுதா, அப்போ வந்து ஒரு டாம்பரிங் கிடையாதா, வடநாட்டில் வந்து மோடி ஜெயிச்சா மட்டும் டாம்பரிங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் உள்குத்தே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இந்த திருட்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாடு முழுவதும் டாம்பர் பண்ணி நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தை வைத்து உதவியை வைத்து வெற்றி பெறுவதெல்லாம் கிடையாது. அவர்கள் ஒரு ரிசர்ச் பண்ணுறான், எங்கெங்கெல்லாம் நமக்கு வாக்குகள் குறையும், எங்கெல்லாம் நம்ம அதிக இடங்களை வாங்கினா சந்தேகம் வராது, ரைட்டா? இப்போ மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் தான் உறுதியாக ஜெயிக்க வேண்டியது. ஆனால் அங்கே பிஜேபி ஜெயிச்சா பெரிய சந்தேகம் வராது. ஏன்னா அங்கே ரெண்டு கட்சி தான் இருக்குது, ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று பிஜேபி. ஏற்கனவே பிஜேபி தான் ஆட்சியில் இருக்குது, மீண்டும் பிஜேபி ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த உலகம் நம்பிடும். ஆனால் அதே இது தமிழ்நாட்டில் உள்ள 40 இடங்களில் 4 இடங்கள் பிஜேபி வந்துட்டா கூட சந்தேகத்துக்குரியதாயிரும். அதனால அந்த திருட்டுத்தனத்தை இங்கு செய்ய மாட்டார்கள். மத்திய பிரதேச, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் செய்வாங்க. இந்த முறை அப்படிதான் நடந்திருக்கு. முழுக்க முழுக்க மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ஜெயிக்க வேண்டிய இடத்துல சில இடங்களில் ஒரு இவர்களுக்கு கணக்கு வச்சுட்டு இப்போ வந்து 540 இடங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த எல்லா இடத்துலையும் அவங்க சீட்டிங் பண்ண மாட்டாங்க, ஒரு 40 இடத்துல மட்டும் பண்ணுவாங்க. அப்போ வந்து இது ஒரு பெருசாகவே தெரியாது. ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு 40 இடங்கள் போதும். இவர்கள் 230 வந்தாங்கன்னா 40 அடித்தா போதும். இப்போ இந்த முறை பிஜேபி 170 160 தான் வந்திருக்கணும். 200க்கு மேலே வந்திருக்கனாலே 40-50 இடங்களில் சீட்டிங் பண்ணி தான் வந்திருக்குன்றது தான் எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு. புரியுதுங்களா? இப்போ வந்து ஓட்டு மிஷினில் டாம்பர் நடக்குது, நாடு முழுவதும் நடக்குது, எல்லா மாநிலத்திலும் நடக்குதுன்றது கிடையாது. இவர்கள் வந்து அழகாக கால்குலேட் பண்ணி எந்தெந்த மாநிலத்தில் ஒரு 10 10 இடங்களை கூட வச்சோம்னா சந்தேகம் வராதோ, அந்த இடத்துல எங்கெல்லாம் பார்டரில் நம்ம இருக்கோமோ அங்கே மட்டுமே சீட்டிங் பண்ணி ஜெயித்து விட்டு மொத்த இடத்தையும் ஆட்டையை போட்டுறது தான் இது. இதை தெளிவாக நீதிமன்றத்தில் டாக்டர் பால் எடுத்து வச்சாரான்னு தெரியல. அதனால் நீதிபதிகள் அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலையே, எங்களுக்கு எந்த புகாருமே வரலையே, நல்லா தான் நடக்குது, ஓட்டிங் மிஷினில் சூப்பராக தான் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, என்ன குறை இருக்குது, தூக்கிட்டு ஓடுன்னு சொல்லி பிஏஎல்ல டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஆனால் தெளிவாக இன்னும் எந்த அரசியல் கட்சியும் காங்கிரஸ் உட்பட எந்த மாதிரியான சீட்டிங் நடக்குது, எந்த மாதிரியாக அவங்க டாம்பர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இதே தான் நடந்திருக்கு. ஸோ வந்து இவர்கள் பல்வேறு விதமான ஊழல்களை அதில் புகுத்துவாங்க. எப்படின்னா தேர்தலை இவர்கள் இஷ்டத்திற்கு தள்ளி வைத்து விடுவார்கள், ரைட்டா? அதே மாதிரி காசு கொடுக்குறவன் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தால் அவனை பிடிக்க மாட்டாங்க, அவர் மீது வழக்கு வராது. அதே மாதிரி இவர்கள் நினைத்த கட்சியை உடைக்க வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையம் அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்துவிடும். ரத்து செய்துவிட்டு இவர்கள் சொல்கிற ஆளுக்கு சின்னத்தை கொடுத்துரும். இப்படி வந்து சட்டப்பூர்வமாக அப்படியே பவுடர் அடித்த மாதிரியே எல்லா வகையிலையும் வந்து நெருக்கடியும் ஊழலையும் செய்துவிட்டு, இது மட்டும் செய்கிறது மெஷின் மட்டும் கிடையாது, தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு பல்வேறு விதத்தில் இவர்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டே தவிர, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து எல்லா இடத்துலையும் நாடு முழுவதும் 500க்கும் மேற்பட்ட இடங்களில் சீட்டிங் பண்ணிட்டாங்கன்னு யாரும் சொல்லலை. இதை இன்னும் உச்சநீதிமன்றத்தில் தெளிவாக வழக்கை தொடர்ந்து இதை யாரும் எடுத்து வைக்கவில்லை அப்படின்றது தான் இந்த வழக்கு தோற்று போனதற்கான காரணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா எதிர்க்கட்சிகள் இப்படி குற்றச்சாட்டை தான் வைக்கின்றன. இப்படி வந்து எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்தை வைத்து கட்சிகளை உடைப்பது, அவர்கள் சின்னங்களை பறிப்பது, அதற்கப்புறம் நினைச்ச நேரத்துக்கு தேர்தலை தள்ளி வைப்பது, தங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் தேர்தலை நடத்துவது, சாதகமான அளவில் 4-5 பகுதிகளாக பிரித்து நடத்துவது. ஏன்னா அதே மாதிரி உத்தரப்பிரதேச போலீஸை கொண்டு வந்து மத்திய படை என்ற பேரில் உத்தரப்பிரதேச போலீஸை கொண்டு வந்து வெஸ்ட் பெங்காலில் பாதுகாப்புக்கு நிறுத்தி அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, ஏன்னா உத்தரப்பிரதேச போலீஸ்காரன் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து போயிட்டு திருப்பி எலெக்ஷன் முடிஞ்சோன்னு உத்தரப்பிரதேசத்துக்கு தானே வரணும், சம்பளம் யார் கொடுக்க போகிறா, உத்தரப்பிரதேச தானே. எனவே தேசிய போலீஸ் அடுத்த மாநில போலீஸை நியாயமாக கொண்டு வந்து நிறுத்துறோம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களை சேர்ந்த காவல்துறையை கொண்டு வந்து வெஸ்ட் பெங்காலில் நிறுத்தி மக்களை மிரட்டி வாக்குகளை போட வைப்பது, இப்படியெல்லாம் பல்வேறு வகையில் சீட்டிங் நடக்குது. இது எல்லா வகையிலான சீட்டிங்கையும் ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். அதுக்கான ஆவண ஆதாரங்களை சப்மிட் பண்ணாதான் இந்த வழக்கு அங்கே நிற்கும், ஜெயிக்க முடியும். அதை யார் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஒட்டுமொத்த மக்களோட எண்ணமும் இவிஎம்ல எலெக்ஷன் நடத்தக்கூடாது அப்படின்றது தான். பல அரசியல் கட்சிகளும் இதை தான் நினைக்கின்றன. எனவே இது எப்போ வந்து விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு தெரியல. நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.